Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, தப்பிக்கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் எத்தனை சோதனையில் நான் அகப்பட்டாலும் அந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு போக்கை உண்டாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். வழி திறக்கப்படாமல், வழி கிடைக்காமல், எந்த பக்கம் போறது, என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்னு தெரியாம உங்களுக்கு வந்த சோதனை நிமித்தம் மிகவும் நெருக்கப்பட்டு தாங்குவதற்கு பலன் இல்லாமல், எப்படி சமாளிக்க முடியவில்லை என்று தெரியாமல் நீங்கள் அழுகையோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். நீ இவைகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு வழியை நான் உனக்கு ஏற்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? என்னுடைய வாழ்க்கையிலே எத்தனை சோதனைகள் வந்தாலும் முதலாவது ஆண்டவர் செய்கிற காரியம் அதை தாங்கக்கூடிய பலனை தருகிறார். சத்ருவினால, மனிதர்களினால, உறவுகளினால, ஸ்தோத்திரம், எந்தெந்த ரீதியிலெல்லாம் எனக்கு சோதனைகள் வருகிறதோ அத்தனை சோதனைகளையும் தாங்கக்கூடிய பலனை தருகிறார். சோதனையோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த டைம்ல நீங்கள் செபிக்க ஆரம்பிங்க. நீங்கள் செபிக்க ஆரம்பிக்க பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் வந்து உங்களை பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனை நேரத்தில் நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியினால் அந்த சோதனையை தாங்கக்கூடிய பலனை தருகிறார். தாங்க முடியாதபடி இருக்கிறீர்களா? சுமக்க முடியாதபடி இருக்கிறீர்களா? இன்றைக்கு இந்த சோதனைகளை தாங்கக்கூடிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். யோபுக்கு வந்த சோதனை நமக்கு தெரியும். யோபு நீதிமான், அவன் உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன். ஆனாலும் அவனுடைய வாழ்க்கையில் சத்துரு சோதனையை கொண்டு வந்தான். அந்த சோதனை நிமித்தம் அவனுடைய சொத்துக்கள் அழிந்து போனது. அவனுடைய அவனுடைய ஆடு மாடுகள், ஒட்டகம், கழுதை, வேலைக்காரர்கள், கடைசியில் அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய மனைவி, அவனுடைய சரீரம் எல்லாமே அந்த சோதனையில பாதிக்கப்பட்டது. ஆனால் சோதனையில் தாங்கக்கூடிய பலன் தருகிற தேவன் யோபுவை பலப்படுத்த ஆரம்பித்தார். அவ்வளவு பெரிய சோதனையிலும் யோபு தன் வாயினால் அறிக்கையிட்ட வார்த்தை என்ன? அழகான வார்த்தை, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். என் தோல் முதலானவைகளை அழுகி போனாலும் என் சொந்த கண்களினால் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் அவனை பார்ப்பேன் என்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பலன் அவனுடைய அவனுடைய திறமையினால் வந்ததல்ல. இந்த பலனை கர்த்தரே அவனுக்கு தந்தார். சோதனையோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். சோதனை நேரத்தில் பலப்படுத்துகிறது மாத்திரமல்ல, சோதனையோடு கூட தப்பிக்கொள்ளக்கூடிய போக்கை உண்டு பண்ணுவார். எஸ்கேப், இங்கிலீஷ்ல எஸ்கேப்னு போட்டிருக்குது. எத்தனை சோதனை வந்தாலும் அதிலிருந்து எஸ்கேப் ஆகக்கூடிய சில வழியை கர்த்தர் ஏற்படுத்த போகிறார். இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். பல்வேறு விதமான சோதனையில தாங்க முடியாதபடி பலவீனத்தோட, சோர்வுகளோட, தோல்வியோட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், தப்பிக்கொள்ளக்கூடிய ஒரு வழியை, தப்பிக்கொள்ளக்கூடிய ஒரு போக்கை நான் உனக்கு உண்டாக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இயேசுவுக்கு வராத சோதனையா? சோதனைக்காரன் இயேசுவை சோதிப்பதற்காகவே வனாந்தரத்துக்கு போனான் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். பல ரீதியில் இயேசுவை சோதிக்க ஆரம்பித்தான். அவன் சோதிக்க பல ரீதியில் வந்த போதெல்லாம் இயேசுவானவர் வசனத்தை பேச ஆரம்பித்தார். தேவதூதன் வந்து இயேசுவை பலப்படுத்தினார். தேவன் அவனுக்கு உதவி செய்தார். பரிசுத்த ஆவியானுடைய நிழல் அவர் மேல் இருந்தபடினால அத்தனை சோதனையிலும் தப்பிக்கொள்ளக்கூடிய ஒரு வாசல் இயேசுவுக்காய் திறக்கப்பட்டது. இயேசுவை மலை மேல் அவரை தள்ளிவிட்டு கொலை செய்யலாம் என்று நினைத்தார்கள். அவரை எப்படியாவது கீழே தள்ளி விட்டுறலாம் அப்படின்னு நினைச்சாங்க. வேதத்துல வாசிக்கிறோம், இயேசு அவர்கள் கண்களுக்கு மறைவாய் போனார். நான் சொல்லுகிறேன், எத்தனை சோதனைகள் மனுஷன் மூலமா அல்லது மந்திரவாதம் பில்லி சூனியத்தின் மூலமா அல்லது மற்ற உடன் பிறந்தவர்கள் மூலமா உறவுகளின் மூலமாய் நீங்க வேலை பார்க்கிற இடத்துல எத்தனை சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையில நீங்கள் சிக்கிக் கொள்ளாதபடி, இந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். அந்த சோதனையில நீங்களும் உங்க குடும்பமும் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையும் சிக்கிக் கொள்ளாதபடி அந்த சோதனையிலிருந்து தப்பிக்கொள்ளக்கூடிய ஒரு வழியை, ஒரு போக்கை கர்த்தர் உண்டு பண்ண போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோன் சேனை, ஜனங்கள் எல்லாரும் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறார்கள். எங்கள் தேசத்தில் சாவதற்கு இடமில்லை என்று சொல்லி இந்த வனாந்தரத்துல சாகிறதுக்காக எங்களை கொண்டு வந்தீங்க. பார்வோன் விரட்டி வர வர இஸ்ரவேல் ஜனங்கள் கலங்க ஆரம்பிக்கிறார்கள். எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. முன்னாடி போனா தண்ணி இருக்குது, அழிந்து போவோம். வேற எந்த பக்கம் போனாலும் பார்வோனும் அவன் சேனைகளும் நம்மையும் நம்முடைய குடும்பையும் கொன்று போட்டு விடும் என்ற பயம், வேதனை, அழுக, எல்லாரும் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். மோசே ரெண்டு கரங்களை உயர்த்தி இயேசுவை நோக்கி செபிக்க ஆரம்பிக்கிறார். பிதாவை பார்த்து செபிக்க செபிக்க ஆண்டவர் சொன்னார், மோசே உன் கையை எடுத்து நீட்டு என்றார். அவன் கையை நீட்டின மாத்திரத்தில் செங்கடல் ரெண்டாய் பிளந்தது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த கடல்ல கட்டாந்தரையில் நடப்பது போல அந்த கடலை கடந்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நான் சொல்லுகிறேன், பார்வோன் எத்தனை ரீதியில உங்களை பின்தொடர்ந்து உங்களையும் உங்க குடும்பத்தையும் உங்க வாழ்க்கையும் அழிப்பதற்கு அவன் எவ்வளவு ஸ்பீடா வந்தாலும் நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு தப்பிக்கொள்ளக்கூடிய ஒரு போக்கை கர்த்தர் ஏற்படுத்த போகிறார். ஒருவேளை உங்களுக்கு முன்பதாக செங்கடலே இருந்தாலும் சரி, நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்று பரலோகம் திட்டம் பண்ணினால் அந்த செங்கடலையும் கர்த்தர் உனக்காக கட்டாம் தரையாய் மாற்றித்தர வல்லமுள்ளவராய் இருக்கிறார். பண பிரச்சனை என்கிற, கடன் பிரச்சனை என்கிற சோதனையில் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? வியாதி என்கிற சோதனையில் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்க எந்த சோதனையில் நீங்கள் சிக்கிக் கொண்டு வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாலும் உங்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார், நீ தப்பிக்கொள்ளக்கூடிய போக்கை இன்றைக்கு கர்த்தர் உனக்கு ஏற்படுத்த போகிறார். பார்வோனின் கையில் நீ சிக்கிக் கொள்வது கிடையாது. பார்வோனுடைய பட்டயம் உன்மேல் படுவதில்லை என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? சோதிக்கப்படுகிற நேரத்தில் எல்லாம் அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் உண்மை உள்ளவராய் மாத்திரமல்ல, அந்த சோதனையை தாங்கக்கூடிய பலனை எனக்கு தருகிறார். பலனை தருவதோடு அவருடைய வேலை முடியல. அந்த சோதனையிலிருந்து எப்படியாவது இவங்களை, இந்த குடும்பத்தை, இந்த ஊழியத்தை, இந்த சபையை, இந்த ஜனங்களை தப்பிக்கொள்ளக்கூடிய ஒரு போக்கை நான் உண்டாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார். என்னோடு சேர்ந்து கண்களை மூடி செபிக்க ஆரம்பியுங்கள். ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், நீங்கள் செபிக்க செபிக்க பார்வோனின் கையில் இருந்து சோத்திரம் அவன் கைக்கு சிக்கிக் கொள்ளாதபடி நீங்கள் தப்பிக்கக்கூடிய ஒரு போக்கை கர்த்தர் உண்டு பண்ண போகிறார். நீங்க எந்த சோதனையில் அகப்பட்டு கண்ணீரோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சகோதரனே சகோதரியே, இந்த வார்த்தையை கர்த்தர் உனக்கு தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். அவர் உனக்கு பலன் கொடுத்து உன்னுடைய சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு போக்கை உனக்காய் உண்டு பண்ண போகிறார். சில செங்கடலை கர்த்தர் உனக்காய் திறக்க போகிறார். சில தண்ணீரை நீ நடப்பதற்காய் கட்டாம் தரையாய் மாற்றப் போகிறார். ஆண்டவரே, இந்த வசனத்தின் கீழே இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வார்த்தை நூறு சதவீதமான அற்புதங்களை என் ஜனங்களுக்கு செய்வதாக. சோதனையோடு இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் மேலே பலப்படுத்துகிற ஆவியானவர் பலப்படுத்தி என் ஜனங்களை தப்பிக்கொள்ளக்கூடிய ஒரு போக்கை, ஒரு வழிவாசலை நீ திறந்து தருவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் செபத்தை கேட்டு நீர் அப்படியே செய்ய போகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. தைரியமா இருங்க. தப்பிக்கொள்ளக்கூடிய போக்கை கர்த்தர் உங்களுக்கு உண்டு பண்ண போகிறார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஒருவேளை இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு இந்த தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.